வெளிநாடுகளில் மரண தண்டனை எதிர்கொள்ளும் இந்தியர்கள் அமீரகத்தில்தான் அதிகம் உள்ளார்கள். வெளிநாட்டில் மரண தண்டனைக்காக காத்திருக்கும் இந்தியர்கள் குறித்து மாநிலங்களவையில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த போது, மரண தண்டனைக்காக காத்திருப்பவர்கள் உட்பட வெளிநாட்டு சிறைகளில் விசாரணை கைதிகள் மற்றும் தண்டனை பெற்ற நபர்கள் உட்பட பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்திய கைதிகள் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். அவர்களில் அமீரகத்தில் தற்போது இருபத்தைந்து இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்களின் தண்டனை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என இந்திய அரசு தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இந்தியர்களின் எண்ணிக்கை குறித்து பெரிய கவலையின் ஒரு பகுதியாக மரண தண்டனை கைதிகளின் நிலைமை உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் நிலவரப்படி எட்டு நாடுகளில் நாற்பத்தொன்பது இந்தியர்கள் மரண தண்டனையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் அமீரகத்தில் இருபத்தைந்து நபர்களும், சவுதி அரேபியாவில் பதினோரு நபர்களும், மலேசியாவில் ஆறு நபர்களும், குவைத்தில் மூன்று நபர்களும், இந்தோனேசியா, கத்தார், அமெரிக்கா, ஏமன் ஆகிய நாடுகளில் தலா ஒரு நபர்கள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கைதிகளுக்கு உதவ இந்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகள் குறித்து கேள்வி எழுந்தபோது, வெளிநாட்டு நீதிமன்றங்களால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்திய குடிமக்களுக்கு வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதரகங்கள் சாத்தியமான அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.